வலீமா என்ற சொல்லின் மார்க்க ரீதியிலான கருத்து என்ன என்பது அடுத்து கேட்கப்பட்டுள்ள கேள்வியாகும். வலீமா என்ற அரபு சொல் அரபு மொழி ரீதியாக இந்த சொல்லின் கருத்து ஒரு ஒன்று கூடல், அதிலே ஒன்று கூடக்கூடியவர்களுக்கு வழங்கப்படுகின்ற உணவு, இதனை மொழி ரீதியாக வலீமா என்று கூறப்படும். இஸ்லாமிய ஷரீஅத்திலே இதன் கருத்து திருமணம் முடித்த ஆண் திருமண அந்த ஒப்பந்தம் நிக்காஹ் முடிந்ததன் பிறகு மக்களை அழைத்து வழங்குகின்ற அந்த விருந்தை வலீமா என்று சொல்லப்படும். நபித்தோழர் ஒருவர் திருமணம் முடித்ததன் அடையாளமாக அவரிலே தென்பட்ட ஒரு அடையாளத்தை கொண்டு இவர் திருமணம் முடித்திருக்கின்றார் என்பதை அறிந்தபோது திருமணம் முடித்தீரா என கேட்டுவிட்டு ஆம் என கூறிய அந்த பதிலை கேட்ட நபி அவர்கள் அவுலிம் வலௌ பிஷாத், ஒரு ஆட்டை கொண்டாவது இந்த திருமண விருந்தை வழங்குவீராக என நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறினார்கள். எனவே திருமணம் முடித்த ஒருவர் திருமண ஒப்பந்தம் நடந்ததன் பிறகு இன்னும் சில வேளைகளிலே கணவன் மனைவி ஒன்று கூடிய மறுநாள் பகலிலே இந்த உணவு வழங்குவதென்பது இப்படியும் சுன்னாவிலே நாம் பார்க்கலாம். இதுதான் ஷரீஅத்தின் பார்வையிலே வலீமா என்ற அந்த சொல்லின் கருத்தாகும். இந்த வலீமா விடயத்தில் பல தவறான புரிதல்கள் சமூகத்திலே காணப்படுகின்றது. இந்த வலீமா அல்லாத திருமணம் சம்பந்தமான எந்த உணவு வழங்குகின்ற வைபவங்களும் நடைபெறக்கூடாது என்ற ஒரு நம்பிக்கை, அதேபோன்று கணவனால் வழங்கப்படுகின்ற அந்த வலீமா உணவிலே இன்னும் மேலதிகமானவர்கள் அழைக்கப்பட்டு உணவு வழங்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்ற போது கணவன் அல்லாத மனைவி தரப்பிலோ இது போன்றவர்கள் அதே விருந்துடன் அவர்களுடைய செலவிலே உணவுகள் வழங்கினால் அது தவறானது என்பது போன்ற பல பிழையான புரிதல்கள் இருக்கின்றன. எப்படியோ இந்த வலீமா என்பது திருமணம் முடித்த ஒரு ஆண் அந்த முஸ்லிமுக்கு நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வலியுறுத்திய நன்மை தரக்கூடிய ஒரு விடயமாகும்.